சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. காமதேனு என்பது ஒரு தேவலோக பசு. சகல தேவர்களும் தேவதைகளும் காமதேனுவில் உள்ளடக்கம். அப்பேற்பட்ட மகாலட்சுமி தேவிய காமதேனுவை வேண்டி அந்த பசுவின் உடலில் குடியேறினாள். எனவே காமதேனுவை பூஜிக்கிறவர்கள் தங்களது மன விருப்பங்கள் நிறைவேறப் பெறுவார்கள் என்கின்றன நமது வேதங்களும் புராணங்களும். பகவத்கீதையில் கூட ஸ்ரீகிருஷ்ண பகவான் நான் பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். காமதேனுவின் கன்றின் பெயர் நந்தினி. காமதேனுவைப் போலவே அதன் கன்றும் மிக மிக புனிதமானது. தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன் இன்றைய பதிவில் பார்க்க போகும் மந்திரங்களை சொல்லி காமதேனுவை பூஜித்ததாக நமது வேதங்கள் சொல்கின்றன. கேட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனுவின் மந்திரம் இது. இன்று கிருஷ்ண சப்தமி வெள்ளிக்கிழமையில் வரங்களை வாரி தந்து வாழ்க்கையை வளம் பெறச் செய்யக்கூடிய மந்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தேவர்களுக்கெல்லாம் அரசனான இந்திரன் சொர்க்கத்தில் எப்பொழுதுமே செல்வம் கொழிக்க வேண்டும் என்று சொன்ன மூன்று மந்திரங்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். காமதேனுவின் காயத்ரி மந்திரம், காமதேனு அம்பிகா மந்திரம், காமதேனுவின் மூல மந்திரம். இந்த மந்திரங்களை நாம் வெள்ளிக்கிழமை மட்டுமன்றி தினமும் கூட சொல்லலாம். காமதேனு காயத்ரி மந்திரம். ஓம் சுபகாமாயை வித்மஹே காமதத்ராயை ச தீமஹி தன்னோ தேனு பிரச்சோதயாத். காமதேனு அம்பிகா மந்திரம். நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்யை ச நமோ நமஹ. கவம் பீஜஸ்வரூபாய நமஸ்தே ஜகதம்பிகே. காமதேனு மூல மந்திரம். ஓம் க்ளீம் காமதுகே அமோகே வரதே விச்சே ஸ்புரஸ்புரஸ்ரீம் பரஸ்ரீம் ஸ்ரீ காமதேனுவே நமோ நமஹ. இன்று வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டு பூஜையறையில் காமதேனுவின் சிறிய அளவு விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு பாலால் அபிஷேகம் செய்து இந்த மந்திரங்களை சொல்லலாம். விக்கிரகம் இல்லாத பட்சத்தில் படம் இருந்தால் கூட அந்த படத்திற்கு பூக்களால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த இரண்டுமே இல்லாத பட்சத்தில் மகாலட்சுமியின் படம் கட்டாயம் அனைவரின் வீட்டில் இருக்கும். அந்த மகாலட்சுமியின் படத்திற்கு பூக்களால் பூஜை செய்து இந்த மந்திரங்களை சொல்லலாம். தேவர்களுக்கெல்லாம் செல்வத்தை அள்ளித்தந்த இந்த காமதேனுவின் மந்திரங்களை நாம் பக்தியோடு சொன்னால் கேட்டதை எல்லாமே வாரி வழங்கி வாழ்க்கையையே வளம் பெறச் செய்வாள். இன்று வெள்ளிக்கிழமையில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த காமதேனுவின் மந்திரங்களை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.